மக்காச்சோளம் நல்லா விளைஞ்சி வச்சு இந்த பறக்க. மல்லிகைப்பூ போட்டிருக்காங்க, வச்சா வருது. பருத்தி எடுக்கிறோம், பருத்தி. என்ன விளக்கம் ஆகி போச்சு?
அந்த அம்மா பொழப்பா அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு.
எங்க வீட்டு சிரிக்கியா?
ஏய்.
சொல்ற நீ ஏன்?
ஆ, காட்டில்.
ஒரு டான்ஸ் ஆடு மதினியே.
டான்ஸ் ஆடுங்க.
நீங்கள் தான் நல்லா ஆடுவீங்க.
நீங்க ஆடுங்க, அழகா இருக்கும்.
கிருஷ்ணமணியை கூட ஆட சொல்லுங்க.
இந்த என்ன மிலிட்ரி வருவார், அவரை பார்த்த உடனே பாட்டு படிங்க, பருத்தி எடுத்துக்கிட்டே
பருத்தி எடுக்க வரனாலும் பார்த்தா மத்தியானம் பாட்டை பாடிக்கு.
சொருகு எங்கம்மா இருக்குது? இதில் இல்லையாம்மா?
இருக்கு இருக்கு.
இருக்கா? நான் அந்த பக்கம் போயிட்டு வந்தேன். இந்த
இதுக்கு பேர் பூ பூச்செடி.
இது வந்து கசப்பு பூச்செடி. இது தொட்டுட்டு கசனா கசக்கும். மணி என்ன பேசாமல் இருக்கு?
பேச.
நேற்று தின்ன கறி சமைக்கலையோ?
ஆமாம்.
அதுக்கு தான் எல்லாரும் சாப்பிட்டு எங்க அக்கா கடைசியில சாப்பிட்டது எலும்பு மிச்சம்.
நிறைய கிடைச்சிருக்கு புள்ள.
கடைசியில் சாப்பிட்டா தான் நிறையா கிடைக்கும்.
கிடைச்சாலும் கண்டுக்கிற வேண்டியது, கடை கட்டாலும் எலும்பு தின்ட்டு வர வேண்டியது.
சரி, ரசத்தை வந்து வெறும் தின்ட்டு வர வேண்டியது.
அவ்வளோதான் கிடைச்சது.
அதான் கிடைக்கும் கடைசியில்.
ஆமாம்.
வேற என்ன கிடைக்கும்?
நாங்களும் நல்லா சாப்பிட்டோம்.
நீ கோழிக்கறி உனக்கு வண்டியில் போய் கோழிக்கறி போய் சாப்பிடுவேன், ஆட்டுக்கறி வச்சுட்டு.
அதான் சேர மாட்டேங்கல, பொக்கல பொக்கல வந்துருது. என்ன செய்ய முடியும்?
கறி சேரலாங்கிற.
நீ எங்கேயும் போகக்கூடாது.
எது?
பொக்கல பொக்கலமா வந்துருது. அதுவும் மண்டையில புடைச்சிருவேன். புடைக்குதான் முளைக்குதான்.
வடிவேலு வடிவேலுக்கு முளைச்சது போல முளைச்சிருது மண்டையில்.
சோறை வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த குழம்புக்கு இந்த மாதிரி 1.5 மணி நேரம் உட்காரணும். ஆமா தாயே, இந்த இதுதான் வரிசையா வருது.
சோறு வச்சுட்டு போயிடுவாங்க, குழம்பு ஊற்ற மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி தனியாக வரணுங்க, குழம்புக்கு தான் உட்காந்துருக்கணும்.
சோறு வரிசையா வச்சிடுறாங்க. குழம்புக்குத்தே வரிசையா ஊற்றிடுறாங்க.
ஏன்னா எல்லாருமே ஆட்டுக்கறி சாப்பிடுறாங்க.
வாரவங்க
இந்த அம்மா ஒரு ஆள் கோழிக்கறி கொண்டு வா, கோழி.
வர்றவங்கள என்ன செய்வாங்க, என்ன அந்த பிள்ளை இலை வேற இலையா இருக்கு, அந்த பிள்ளைக்கு ஒன்றும் பேடலையா அப்படின்பாங்க.
ஆமா,
அது ஒன்று என்ன இது வெஜ்ஜுன்னு வந்து கூட உக்காந்துக்கிறாங்க.
அந்த பக்கத்துல
நான் கறி சாப்பிட அவளுக்கு துண்டா வந்து கொண்டு வர, அவள் வந்து துண்டா உக்காரணும் தனியாக.
யாருக்கு மதினி அப்படித்தான் யாரோ சாம்பார் கேட்டாங்க, சாம்பார் கேட்டு
என்ன செய்ய, ஒரு மணி நேரம் இருந்தனாலும்
ஏன்
பேசாம
சாப்பிட்டு
மயனு உட்காந்துட்டே இருந்த சின்னவன், அம்மா எனக்கு ஆட்டுக்கறி
பேசாம சாம்பார்
வேணும்ல.
பிடிக்காதும்மா அப்படின்னு சொன்னியா. பிறகு பிச்சைக்காதான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏடா மகனே வேணும்னு சொன்னாங்க.
வீட்டுக்கு வந்தாங்க சுட வச்சு.
அப்புறம் வச்சு கொடுத்தாங்க.